நான் உன்னை சந்தோஷமாக வாழ வைப்பேன். எது உனக்கு தடையாக இருந்தாலும் அந்த தடைகளை களைந்திட என் கரங்கள் உனக்கு எப்பொழுதும் உதவியை கொடுத்து கொண்டே இருக்கும். துக்கத்தை துரத்தவும் தயக்கத்தை உன்னிடமிருந்து விரட்டவும் நம்பிக்கையும் தைரியத்தையும் உன்னிடம் எப்பொழுதும் வழங்கவும் இருண்ட நேரங்களில் கூட உனக்கு துணையாக இருக்கவும் இந்த பாபா உனக்கு உதவியாக இருப்பேன். மனதில் குழப்பம் இருந்தால் உன்னுடைய மனதில் இந்த ஒரு பெயரை மட்டும் நீ சொல், ஓம் சாய்ராம் என்று சொல், அந்த குழப்பம் தானாக தீர்ந்துவிடும். தெரியாத பாதையில் நீங்காத ஒரு நல்ல வழியை நான் உனக்கு காண்பிப்பேன். உன்னுடைய வேண்டுதலை நீ நிறைவேற்றி கொள்ள உன்னுடைய மனம் மிகவும் தூய்மையாக இருக்க வேண்டும். நீ வேண்டியதை பெற்றுக்கொள்ள உன்னுடைய மனம் மிகவும் தூய்மையாக இருக்க வேண்டும். தூய்மை என்பது நல்ல எண்ணங்களால் உன் மனதை நீ நிரப்பப்படுவது. நான் நல்ல எண்ணங்களோடு தான் இருக்கின்றேன், ஆனாலும் என் வேண்டுதல் இன்னும் நிறைவேறவில்லை என்று நீ சொல்கின்றாய் என்றால் இப்பொழுது அதற்கான நேரம் கொஞ்சம் தாமதமாகலாம், ஆனால் நிச்சயம் உனக்கு கிடைக்கும். காலமும் நேரமும் கைகூடி வரும் பொழுது உனக்கு தேவையானது உன்னுடைய கரம் வந்து சேரும். அது தொலைவில் இல்லை. அந்த நேரமும் காலமும் இப்பொழுது உன் கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து அந்த நேரம் நல்ல நேரம் கைகூடி வரப்போகின்ற கட்டத்தில் தான் நீ இருக்கின்றாய். பாபாவின் வழி வந்தால் வன்மம் எதுவும் இருக்காது. மனமானது வலிமையை பெறும், வாழ்வானது இன்பத்தை பெறும். ஒருவர் உன்னை ஒரு கண நேரத்தில் புரிந்து கொள்ளாமல் வார்த்தைகளை விட்டிருந்தால் அதே கண நேரத்தில் அவர்களை மன்னித்து நீ மீண்டும் சுலபமாக அவர்களிடம் பேச முன்வர வேண்டும். மன்னிப்பும் குணத்தை உனக்குள் நீ வளர்த்து கொள்ள வேண்டும். ஏமாறாத மனிதர்கள் யாரும் இருக்க மாட்டார்கள் என்கின்ற அளவிற்கு பெருமளவு ஏமாற்றத்தை அவரவர்களுடைய வாழ்க்கையில் சோதனையின் பெயரில் கற்றுக்கொண்டுதான் இருக்கின்றார்கள். மீண்டும் அந்த தவறை ஏற்படுத்தி கொள்ளாமல் திருத்திக் கொள்வதுதான் மனிதனுடைய இயல்பு. எப்பொழுதும் ஒரு சிலர் ஏமாந்து கொண்டே இருக்கின்றார்கள் என்றால் அவர்கள் வாழ்க்கையின் மீது புரிதலை குறைவாக வைத்திருக்கின்றார்கள் என்று அர்த்தம். யாரையும் சுலபத்தில் நம்பாமல் அவர்களுடைய செயல்களை சற்று கவனிக்கவும் தெரிந்திருக்க வேண்டும். கண்ணால் பார்ப்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய் என்பதை புரிந்து கொண்டு ஒரு முறை முடிவெடுத்து விட்டால் அதிலிருந்து தளராமல் இருப்பதை காட்டிலும் சற்று அந்த முடிவை தளர்த்தி கொண்டு என்ன நடந்திருக்கின்றது என்று ஆராய்ந்து பார்த்தால் உன் வாழ்விற்கான பிரச்சனை தீர்வதற்கான வழி பிறந்துவிடும். பூரண நம்பிக்கையோடு உன் பாதையை நீ கவனித்தால் பாபா உன்னோடு நடப்பதை நீ உணர்ந்து கொள்ளலாம். உன் வாழ்க்கைக்கு எப்பொழுதும் நல்வாக்கை கொடுக்கின்ற நான் சில நேரங்களில் எச்சரிக்கவும் செய்கின்றேன். பிறரோடு பார்த்து பேசி பழகு, யாரையும் முழுவதுமாக நம்பிவிடாதே.
நம்பாமலும் இருந்து விடாதே. இரண்டிற்கும் மத்தியில் தெளிவான சிந்தனையோடு நல்ல மனப்பக்குவத்தோடு வாழ்க்கையை நீ கொண்டு சென்றால் உன் சோதனைகளை எல்லாம் கடந்து வெற்றியை நீ சுலபமாக அடையலாம். உன் தேவைகளை நீ பூர்த்தி செய்து கொள்ளலாம். உன் விருப்பங்களை நான் நிறைவேற்றுவேன். நல்லது நடக்கும்.